இந்த வீடியோ எதுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இணைந்த கைகள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சங்கம் வந்து ஒரு போராட்டம் வச்சிருக்காங்க. அவங்க என்ன வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டூ வீலர் பைக் டாக்ஸி தடை செய்ய சொல்லி, அடுத்து நம்ம கிலோமீட்டர் அமௌண்ட் வந்து இன்னும் ஏற்றவே இல்லை, 12 வருஷம் ஆயிடுச்சு சொல்ல வந்து அதுவும் அந்த விஷயத்தை பற்றியும் ஒரு போராட்டம் மாதிரி பண்றாங்க. இந்த போராட்டத்துக்கு நீங்க நேரில் தான் வரணும்னு அவசியமே இல்லை. 19ஆம் தேதி ஒரு நாள், அந்த ஒரே ஒரு நாள் புதன்கிழமை மட்டும் வண்டி எடுக்காதீங்க. முக்கியமா இந்த ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க, சங்கத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க. இந்த புதுசா ஓலா ஊபர் ஓட்டுற அண்ணமார்களும் தம்பிமார்களும் தயவு செய்து அன்னைக்கு ஒரு நாள் எடுக்காதீங்க. முக்கியமா சில பேர் செவ்வாய்க்கிழமை வண்டி எடுக்காம இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை வண்டி எடுக்காத ஆளு அன்னைக்கு ஒரு நாள் எடுத்தீங்கன்னா புதன்கிழமை ஒரு நாள் லீவ் விட்டுருங்க. டிரைவரோட கஷ்டமும் ஆட்டோக்காரங்களோட கஷ்டமும் தெரியப்படுத்தணும்னா இந்த மாதிரி ஒரு நாள் கண்டிப்பா நம்ம வேலை நிறுத்தம் பண்ணா மட்டும்தான் இதோட நம்மளோட வேல்யூவும் கஷ்டமும் கஸ்டமருக்கும் தெரியும். இது கவர்மெண்ட்டும் எடுத்து மூவ் பண்ற மாதிரி தெரியணும்னா நம்ம கண்டிப்பா இந்த போராட்டத்துக்கு ஒத்து வச்சுதான் ஆகணும். தயவு செய்து எல்லாரும் இந்த ஒரு நாள் மட்டும் ஒத்தி வைங்க. நம்ம வாழ்க்கை எப்படி வேணா மாறலாம். நன்றி.